இன்று அரசியலில் ஒரு பேசும் பொருளாக ஆகியிருப்பவர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். யார் இந்த ஆதவ் அர்ஜுனா? எவ்வாறு ஒவ்வொரு கட்சிக்கு சென்றாலும் முதல் பெரிய பதவிக்கு வந்து விடுகிறார்? ஒவ்வொரு கட்சியிலும் தொண்டர்கள் கோவணத்தை இறுக்கி கட்டி கொண்டு கட்சிக்காக தோரணம் கட்டுவது, அழகு வளையங்கள் வைப்பது, மக்களுடன் பேசுவது, உறுப்பினர்களை சேர்க்க கடுமையாக உழைப்பது, அடுத்த கட்சிக்காரர்களுடன் பேசி சண்டையிடுவது என மண்டையை உடைத்து கொண்டு தொண்டர்கள் அந்த தலைவனுக்கு தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆதவ் அர்ஜுனா எந்த கட்சிக்கு சென்றாலும் பெரிய பதவிக்கு வந்து விடுகிறார். சரி, இந்த ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லிவிட்டார் என்று பார்ப்போம். முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு மரியாதையின்றி பொது வெளியில் நடந்து செல்லும்போது பேசுகிறார். இந்த காணொளி வலைத்தளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆதவ் அர்ஜுனா இவ்வாறு பேசுவதற்கு யார் அந்த அதிகாரத்தை அவருக்கு கொடுத்தது? தனியாக பேசிக்கொள்ளலாம், ஆனால் பொதுவெளிக்கு வரும்போது மரியாதை கொடுப்பது மிக மிக அவசியம். உதாரணத்திற்கு அனைத்து அரசியல்வாதிகளும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் காமராஜரையும் அவர்களின் குருவாக நினைத்து அரசியலுக்கு வருகின்றனர், அந்த விளம்பரங்களை செய்கின்றனர். உண்மையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ யாரையும் சிறு மரியாதையின்றி கூட யாரையும் பேசியது கிடையாது. எவ்வளவோ அரசியலில் மன உளைச்சலை கொடுத்தார்கள் எம்ஜிஆருக்கும் திரு காமராஜர் அவர்களுக்கும். அப்போதைய எதிர்க்கட்சியாக இருந்தவர்களும் சரி, மற்ற அரசியல்வாதிகளும் சரி. ஆனால் அவர்கள் எந்த இடத்திலும் கண்ணியம் தவறி பேசியதில்லை. அந்த வகையில் இவர்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அரசியலுக்கு வர வேண்டும். இப்போது இந்த ஆதவ் அர்ஜுனா எந்த கட்சிக்கு சென்றாலும் பெரிய ஆளாக இருக்கிறார். இதுதான் பெரிய பேசும் பொருள் இப்போதைக்கு. திரு கிஷோர், பிரசாந்த் கிஷோர் அவர்களுடன் சேர்ந்து ஒரு தேர்தலில் வெற்றி பெற வைக்கும் ஒரு ஏஜெண்டு, ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் திரு ஆதவ் அர்ஜுனாவும் ஒருவர். அப்படி இவர்கள் இருவரும் சேர்ந்து நடத்திய நிறுவனம் தற்போது ஆளுங்கட்சியாக உள்ள திமுகவிற்கு வேலை செய்தார்கள். அதில் வெற்றி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போது இவர்கள்தான் பெரும் பெரிதாக பேசப்பட்டனர், இவர்களால் தான் வெற்றி பெற்றார்கள் என்று. அதன் பின்பு காணாமல் போய்விட்டார்கள்.
திடீரென திரு திருமாவளவன் அவர்களின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து தலைமை பொறுப்பிற்கு வந்தார் ஆதவ் அர்ஜுனா. அங்கிருந்து கொண்டு ஆளும் தரப்பை கடுமையாக விமர்சனம் செய்தார். அப்போது ஆளும் தரப்பு கூட்டணியில் இருந்த திருமாவளவன் அவர்களால் ஒரு அளவுக்கு மேல் இவரை தன்னுடன் தன் பயணத்தில் அழைத்து செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அப்போது இவரை கழட்டி விட்டு விட்டார்கள். வெளியே வந்த திரு ஆதவ் அர்ஜுனா நேராக ஒரு விழா எடுத்தார், அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளுக்காக. அதில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அதை திரு விஜய் அவர்களின் கையால் வாங்கும் படி அந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவில் அப்படியே விஜயின் கையை பிடித்தவர் தொடர்ந்து அவரது கட்சிக்குள்ளும் நுழைந்து விட்டார். கட்சிக்குள் நுழைந்தவர் பெரும் பதவிக்கு வந்து விட்டார். தற்போது அவர் பேசிய அந்த விமர்சனம், திரு எடப்பாடி பழனிசாமி பற்றிய விமர்சனம் திரு விஜய்க்கு தலைவலியாக மாறிவிட்டது. இருந்தாலும் திரு விஜய் அவர்கள் மரியாதை தெரிந்தவர் என்பதால் அவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேசி அவர் பேசியதற்கு மன்னிப்பு கேட்டுள்ளார். பின்னர் ஆதவ் அர்ஜுனாவும் அது சம்பந்தமாக பேசியுள்ளார். உண்மையில் திரு விஜய் அவர்களுக்கு இளைஞர்களின் நல்ல ஒரு ஆதரவு உள்ளது. அதே போன்று இளைஞர்களை வழிநடத்தும் பொறுப்பும் திரு விஜய் அவர்களுக்கு உள்ளது. ஏனென்றால் ஒவ்வொரு அரசியல்வாதியும் மிக மிக முக்கியமானவர்கள். அவர்கள் சொந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை பல சந்தோஷங்களை விட்டுவிட்டு மக்களுக்காக அரசியல் செய்கின்றனர். அப்பேற்பட்ட அரசியல்வாதிகளை நாம் மரியாதையுடன் பேசுவது மிக மிக அவசியம் என்பதை ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவர்கள் கட்சியில் உள்ள தொண்டர்களுக்கு மற்றும் தலைவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். உதாரணம், எம்ஜிஆரை பற்றி, காமராஜர் அவர்களை பற்றி கற்றுக் கொடுங்கள், எவ்வாறு பேச வேண்டும் என்று. மற்றவர்கள் மற்ற தலைவர்களை இழிவாக பேசி நாம் அரசியல் மலிவான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.